DurgaDeviSaranam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் துளசி செடி எவ்வாறு வளர்க்க வேண்டும், அதை பின்பற்றும் வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம் எல்லோருடைய வீட்டிலும் துளசி செடி இருப்பது மிக மிக அவசியம். துளசி செடியினால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன, அது எவ்வாறு வளர்ப்பது, அதை எப்படி நமக்கு நம் நம்ம எல்லோருமே வீட்டில் வணங்குவது என்பதை பற்றி பார்க்கலாம். துளசி செடி நமக்கு வீட்டில் இருப்பது மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. நமக்கு நம்ம குடும்பத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, நமக்கு தீய சக்திகள்லாம் அகன்று வெளியே போய் நமக்கு நன்மையெல்லாம் கொண்டு வர்றது துளசி செடி தான். துளசி செடியை தினந்தோறும் வணங்கலாம். தினந்தோறும் சுத்தமான சுத்தமான நீரில் அதை நீரை ஊற்றி அதை தினந்தோறும் வணங்கலாம். ஊதுபத்தி காட்டி சூடம் ஏற்றி தீபம் போட்டு தினமும் வணங்கலாம். வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் கண்டிப்பாக துளசி செடியை வணங்குவது நம் குடும்பத்திற்கு மிக மிக நன்மையை சேர்க்கும். மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்பதால் துளசி செடி கண்டிப்பாக எல்லோருடைய வீட்டில் வைக்கலாம். துளசி இருக்கும் இடத்தில் நமக்கு எல்லா நன்மைகளையும் ஈர்த்து கொண்டு வரும். துளசி செடியை நமக்கு வந்து வீட்டின் வடகிழக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் வீட்டின் பின்பகுதி கிழக்கு பகுதியிலும் வைக்கக்கூடிய இடங்களாகும். துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது நம் வீட்டில் உள்ள பெண்கள் மட்டும்தான் தண்ணீர் ஊற்ற வேண்டும். மற்ற மற்ற அடுத்த பெண்கள் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. மற்றபடி தீட்டு மாத தீட்டு இருக்கும் பெண்கள், இறப்பு தீட்டு போயிட்டு வந்து இந்த துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. அப்படி தண்ணி ஊற்றும் பட்சத்தில் அந்த துளசி செடி வந்து வாடுவதற்கு ஒரு அறிகுறி ஆயிரும். இலைகள் காய்ந்து வளர்ச்சி இல்லாமல் ஆகிரும். மீண்டும் மற்றொரு பதிவுடன் சந்திக்கும் உங்கள் சகோதரி DurgaDeviSaranam YouTube channel.